சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு என்றாலே இரத்தத்தில் நமக்கு மிகுதியாக இருந்தால் அது நமக்கு ஆபத்தானது. கொலஸ்ட்ரால் என்பதே நம் உடலுக்கு தீங்கானது என்று பொதுவாக நிறைய நோயாளர்கள் என்கிட்டே கேட்டிருக்காங்க. எனக்கு கொழுப்பு வந்து கூட இருந்தது. இதில் என்ன உண்மைன்னா, கொழுப்புன்றது எவ்வளோ அத்தியாவசியமான ஒரு கண்டென்ட்டு. அதில் என்னென்னா நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்ற வகைகள் இருக்குது. இப்போது கெட்ட கொழுப்பு இருக்குது, ஆனால் அதை நல்ல கொழுப்பாக மாற்றுறது நம்மளுடைய கல்லீரல், லிவர் தான். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுனால் மட்டுமே கொழுப்பு ஏறுறதாக நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது உண்மையே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து டெய்லி மாமிசம் கூட சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா கொலஸ்ட்ரால் வந்து நார்மல் காட்டும். நம்ம எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டோம். சாதாரண அந்த பருப்புகள், முந்திரி பயிறு, இந்த மாதிரி ரெண்டு பாதாம் பருப்புலாம் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கெல்லாமே கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகள் கூடுதலாக இருக்கிறது. என்ன காரணம்னா, ஒரு ஆச்சரியம் என்னென்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்கள ஒரு உதாரணம் சொல்கிறேன். சர்க்கரையே வந்து கொழுப்பாக மாறும். சர்க்கரை குளுக்கோஸே கொழுப்பாக மாறும். அப்படி ஒரு ரூட் இருக்குது. ரெண்டாவது, கல்லீரல் லிவர் தான் வந்து கெட்ட கொழுப்புகளை சுரக்கும். இது எப்படின்னா, பித்த நீர் நம்ம உடம்புல வந்து பித்த நீர் சுரக்குது லிவரில், கல்லீரலில். இதனுடைய அளவுகள் மாற்றி குறையக்கூட சுரக்கும் பொழுது ஏற்படுறதுனால கெட்ட கொழுப்புகள் உருவாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் சாப்பிட்றதுனால கெட்ட கொழுப்புகள் ஏறதா நினைக்கிறோம் இல்லையா, அது பாதி தான் உண்மை, மீதி உண்மை இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதில் சர்க்கரை உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க, சர்க்கரை நோய் இல்லாதவங்க ரெண்டாக பிரிச்சிங்க. இல்லை, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரை நோயை சரியாக கட்டுப்படுத்தினாலே கெட்ட கொழுப்புகள் உருவாகாது, ஒன்று. ரெண்டாவது, ஒழுக்கமற்ற உணவு முறை. அதாவது என்னென்னா, என்ன சாப்பிட்றோன்றதை விட நாம் பசிச்சு தான் சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. பசிக்காமல் சாப்பிட்டா கெட்ட கொழுப்பு உருவாகும். ரெண்டாவது, பசிச்சு சாப்பிடாம நேரம் தவறி நாம் சாப்பிட்றோம், கண்டிப்பாக கெட்ட கொழுப்பு உருவாகும். அப்புறம் இந்த கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்புன்றதெல்லாம் எதுக்குன்னா, நம்ம மூளையே வந்து ஒரு கொழுப்பு தான். நம்மளுடைய விந்து சுரப்பி, கருமுட்டை உருவாகிறது, நம்மளோட தோல் மினுமினுப்பு, நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஹார்மோன்கள் அத்தனையுமே கொழுப்பு இல்லாமல் இந்த சுரப்புகள் சுரக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் பேர் என்னென்னா லிப்போ புரோட்டீன். அப்படின்னா என்னென்னா, நல்ல கொழுப்பும் நல்ல புரதங்களும் இணைந்த ஒரு திரவம்தான் மனிதர்களுக்கு ஏற்படுற விந்து சுரப்பு, கருமுட்டை உருவாக்கம், தோலில் இருக்கிற இந்த ஷைனிங்கு, அதை விட முக்கியம் எலும்புகளுக்கு இடையில இருக்கிற பசை, கழுத்து எலும்பு தேய்மானம், தோள்பட்டை தேய்மானம், இடுப்பு எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம்லாம் அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு இருக்கிற சைனோவில் ஃப்ளூயிட் அப்படிங்கிற அந்த பசை உருவாகிறதுக்கு நல்ல கொழுப்பு வேணும். ஸோ மொத்தத்தில் என்னென்னா, நம்ம வண்டிக்கு பெட்ரோலே போட்டாலும் கூட கொஞ்சம் ஆயில் போட வேண்டியிருக்கு இல்லையா, டூ வீலர் ஃபோர் வீலருக்கு அந்த மாதிரி தான். மொத்தத்தில் இது ஏன் பொதுமக்களுக்கு நான் சொல்கிறேன்னா, கொழுப்பு சத்துனாலே ஆபத்து.
கொழுப்பு என்றதே ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அப்போ நம்ம சுரப்பியை வந்து வலிமைப்படுத்துகிற யோகா மாதிரியான பயிற்சிகள், உடல் பயிற்சிகள், இது மூலமாக நம்மளுக்கு கெட்ட கொழுப்புகளை நல்ல கொழுப்புகளாக மாற்றக்கூடிய லிவரு, மற்ற நாலு சுரப்பிகள் இருக்குது வயிற்றுல. இந்த சுரப்பிகளை நாம் வந்து எக்ஸசைஸ் மூலமாக சீர்படுத்தும் பொழுது நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் அந்த கெட்ட கொழுப்புகளை நல்ல கொழுப்புகளாக மாற்றக்கூடிய திறமை நம்ம வயிற்றுல இருக்கிற ஜீரண சுரப்பிகளுக்கு உண்டு. ஒன்று. ரெண்டாவது, சர்க்கரை நோயில் நம்ம வந்து சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டிலே இல்லை, நீங்கள் கொழுப்பே சாப்பிடலாம் கூட அந்த சர்க்கரை குளுக்கோஸ் என்பது ட்ரைகிளிசரைட் அப்படிங்கிற கெட்ட கொழுப்பாக மாறி எல்டிஎல் என்ற கெட்ட கொழுப்பாக மாறும். அப்படின்னா என்னன்னா லிப்போலைசிஸ். நீங்கள் சர்க்கரை குளுக்கோஸும் கொழுப்பாக மாறும். அப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது போகிறது வர்றதெல்லாம் எப்படின்னா மக்கள் நினைக்கிறாங்க நமக்கு ரத்தத்தில் கெட்ட கொழுப்பு இருந்துட்டாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு. அதுவும் உண்மை கிடையாதுங்க. அந்த இரத்த குழாய்கள் நம்மளுடைய ஹார்ட்டில் படர்ந்து மேலே படர்ந்துக்கிற குழாய்களில் உள்பக்கத்தில் டேமேஜ், அதாவது சொரசொரப்பான டேமேஜ் ஏற்பட்டாதான் இந்த கொழுப்பு போயிட்டு அந்த அந்த இதயம் இருக்கு இல்லையா, அதோட மேலே இருக்கிற கொரோனரி ஆர்டரின்னு ஒரு ஆர்டரி உண்டு, இதயத்துக்கு மேலே பகுதியில் படர்ந்துருக்கும். நம்ம வந்து ஒரு ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, ஆல்கஹால் சாப்பிட்றவங்க, நேரம் தவறி சாப்பிட்றவங்க, சில மாத்திரை மருந்துகள் தப்பாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சில காரணங்களால் அந்த இரத்த குழாய்களுடைய உள்பக்கத்தில் டேமேஜ்னா ஃப்ளேக்ஸ்ன்னு பேர். அப்படின்னா என்னென்னா லைட்டாக சொரசொரப்பாக ஆயிடுச்சுன்னா இந்த ரத்தத்தில் போயிட்டு இருக்க கொழுப்பு அந்த சொரசொரப்பு இதயத்தினுடைய குழாயில் உள்பக்கத்தில் அந்த சொரசொரப்பு வந்தால் தான் அந்த கொழுப்பு வந்து இதயத்தினுடைய குழாயில் அடைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நிறைய பேருக்கு கெட்ட கொழுப்பெல்லாம் ட்ரைகிளிசரைடு முந்நூறு இரநூறுலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பழக்க வழக்க உணவு பழக்கங்களோ பேடு பழக்கங்களோ இல்லைன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்றதில்லை. இது மாதிரி கொஞ்சம் தான் கெட்ட கொழுப்பு கூட இருக்கும், அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம்ன்றதுக்காக சொல்கிறேன். இதில் நல்ல கொழுப்பு இல்லை என்றால் நம்மளுடைய மூளையும் ஒரு கொழுப்பு தான், அதோட நரம்புகளுக்கும் நம்ம கொழுப்பு வேணும். ஜாயிண்ட்டுகளில் கொழுப்பு புரதம் இருக்கணும். நமக்கு நல்ல கொழுப்பும் நல்ல புரதமும் இணைஞ்சி தான் நம்மளுடைய ஹார்மோன் சுரப்பிகள், ஈவன் அந்த இன்சுலின் ஹார்மோன் உள்பட எல்லாமே இந்த கொழுப்பு திரவங்கள் இல்லைன்னா இந்த ஹார்மோன்களே சுரக்காது. இது முதல்ல பொது மக்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தைராய்டாக இருந்தாலும் இன்சுலினாக இருந்தாலும் செக்ஸ் ஹார்மோன்களாக இருந்தாலும் எல்லா ஹார்மோன்களுக்குமே நல்ல கொழுப்பு வேணும். அப்படியெல்லாம் ஹார்மோன்ஸ் நமக்கு இன்சுலின் சுரக்கணும்னா அப்போ கொழுப்பே இல்லைன்னா இன்சுலின் எப்படி சுரக்கும்? அதனால் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம கொழுப்பு த சத்து உள்ளதை குறைச்சி சாப்பிட்றோன்றது உண்மைதான். ஆனால் அப்படி இருக்கிறதுனால மட்டுமே கெட்ட கொழுப்பு உருவாகாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய கல்லீரல் வந்து கெட்ட கொழுப்புகளை சுரந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கல்லீரலை நீங்கள் வலிமைப்படுத்தணும். கல்லீரலை எப்படி வலிமைப்படுத்துறது? இப்போ மஞ்சக்காமாலைக்கு என்ன ட்ரீட் பண்ணுறோம்? அதே தான், ஒரு கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிட்லாம். வாரத்தில் ரெண்டு நாள் வெள்ளை கரிசலாங்கண்ணியோ மஞ்சள் கரிசாலையோ பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் நைன்டி நைன் பர்சன்ட் லிவர் நல்லா ஒர்க் ஆகும். இது வந்து மாற்று வழி சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது கரையும் நார்ச்சத்துக்கள், கீரைகள். வாரத்தில் ஒரு மூணு நாள் உங்களுக்கு உடம்புக்கு ஏற்றுக்கிற கீரைகள். இதை விட கரையும் நார்ச்சத்து நம்ம வேறு எங்கேயும் தேட தேவையில்லை. அதனால் தானியங்கள், கீரைகள், இதில் கரையும் நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த கெட்ட கொழுப்புகளை இது நீக்கிவிடும். அடுத்தது நாம் சொல்லிக்கிட்டு இருக்க வயிற்றில் இருக்கிற ஜீரண மண்டலத்தை நம்ம சீர் பண்ணும்பொழுது கெட்ட கொழுப்பே சாப்பிட்டாலும் அதை நல்ல கொழுப்பாக மாற்றி நம்ம உடம்புல இருக்கும். சில பேர் நல்லா பல்காக இருப்பாங்க, அவங்களுக்கு போய் ரத்தம் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலே காட்டாது. நீங்கள் சிலர் வேணால் கேட்டு வேணால் பாருங்கள், எனக்கு நான் ஒல்லியாகிறேன், எனக்கு போயிட்டு கெட்ட கொழுப்பு நிறையா இருக்குன்னு ரத்தத்தில் சொல்கிறாங்கன்னா இந்த ஒல்லி குண்டு இதுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம மசில்ஸு மேலே போய் படிகிற அடிப்போஸ் அந்த கொலஸ்ட்ரால் வேறு. ரத்தத்தில் மூணு நாலு வகையாக இருக்குது. இதில் வந்து triglyceride, low density lipids, high density lipids, very low density லிப்பிட்ஸ்னு வகைகள் இருக்குது. இது மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதில் நல்ல கொழுப்புன்ற சொல்கிற வார்த்தை ஹெச்டிஎல், ஹை டென்சிட்டி கொலஸ்ட்ரால். சில பேர் ஹை டென்சிட்டியாக இருக்கே இதை நான் அடைக்கும் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக ஹை டென்சிட்டி லிப்பிட்ஸ் தான் இருக்கணும், லோ டென்சிட்டி இருக்கக்கூடாது. இதை நான் ரத்தம் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நான் பொது ஜனங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உணவு பழக்கங்களில் என்ன நம்ம கவனம் செலுத்தினாலும் சிலருக்கு வந்து கெட்ட கொழுப்பு குறையிறதே இல்லை. ஆக நீங்கள் யோகா பயிற்சி, உடல் பயிற்சி, நேரத்துக்கு சாப்பிட்றது, பசிக்காமல் சாப்பிட்ற தப்பான பழக்கம், நம்ம இந்த மாதிரி கீரைகள் சேர்த்துக்காமல் இருக்கிறது, தானியங்களை தோலோடு சாப்பிடாமல் இருக்கிறது, கரையும் நார்ச்சத்துக்கள் எடுக்காமல் இருக்கிறது, இந்த காரணங்களால் தான் கெட்ட கொழுப்பு உயர்தே ஒழிய கொழுப்பு அனைத்துமே ஆபத்தானது அப்படின்னு நினைக்கக்கூடாது. உடம்புல மட்டும் கொழுப்பு இல்லைன்னா எந்த சுரப்பியும் வேலை செய்யாது. அதனால் நாம் என்ன உணவு திட்டத்தில் செய்யணும்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சில உணவு திட்டங்கள் இருக்குது, சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு சில உணவு திட்டம் இருக்குது. அது மாதிரி ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்குன்னு சில உணவுகள் இருக்குது. அவங்க நோய் இருக்கிறவங்க அந்தந்த உணவு பட்டியலில் அவங்கவுங்க குடும்ப மருத்துவரை அணுகியோ இயற்கை மருத்துவர்களை அணுகியோ நீங்கள் கேட்டுக்குங்க. அது தனியாக நான் சர்க்கரை நோய்க்குள்ள உணவு கட்டுப்பாடு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துங்க. ஆனால் நார்மலாகவே நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோயும் இல்லை, நமக்கு வந்து ரத்த அழுத்த நோயும் இல்லை, ஆனால் கொழுப்பு மட்டும் ரத்தத்தில் காட்டுது, அதனால் எந்த நோயும் வரல அப்படின்னா அதுக்காக அதை உயர விட்டுக்கிட்டே நம்ம இருக்க முடியாது. நம்ம ஒரு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, நல்ல கொழுப்புகளுக்கு மீன் எண்ணெய் மாத்திரையே நல்லது. அதாவது மீன் எண்ணெய் மாத்திரைன்னு கேளுங்க, அதில் நிறைய பிராண்ட் இருக்குது. அப்புறம் ஃப்ளாக்ஸீடுன்னு ஒன்று இருக்குது, அலிசி விதைன்னு பேருங்க, ஃப்ளாக்ஸீடு, இது கெட்ட கொழுப்புகளை குறைக்கும். இந்த மாதிரி நமக்கு நிறைய கெட்ட கொழுப்புகளை கண்ட்ரோல் பண்ணுற உணவே இருக்குது. ஸோ நம்ம சாப்பிடாம கொழுப்பு இருக்குன்றதுனால உணவெல்லாத்தையுமே விட்டுட்டு பட்னி கிடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் குறையாது, கண்டிப்பாக குறையாது. அப்போ கரையும் நார்ச்சத்துக்கள் உள்ள உணவுகள், நாம் வந்து நல்ல கொழுப்பு உள்ள சில உணவுகள், நான் சொன்ன மாதிரி ஃப்ளாக்ஸீடு ப்ளஸ் வந்து ஒமேகா த்ரீ உள்ள மீன் எண்ணெய் மாத்திரைகள், இந்த காட்லிவர் ஆயில் கேப்சூல்ஸு, இந்த மாதிரி நிறைய நல்ல கொழுப்புள்ள தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நான் மீண்டும் கமெண்ட்ஸில் கேளுங்க. மொத்தத்தில் என்ன சொல்ல வரோம்னா, கொழுப்பு சத்து ரத்தத்தில் இருக்குதுன்னவனே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்க இல்லையா? பயப்படாதீங்க. உங்களுக்கு இப்போ ஸ்மோக்கர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் தான் கொழுப்பு சத்து ரத்தத்தில் ஏறும், அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி, டைம் தவறி சாப்பிட்றவங்களுக்கும் அது ஒரு கெட்ட பழக்கம். கெட்ட பழக்கம்னா ஆல்கஹால் ஸ்மோக்கிங் தான் கெட்ட பழக்கம்னு நினைக்கிறான். வேலை தவறி வேலை சாப்பிட்றது, கண்ணு முழிக்கிறதே கெட்ட பழக்கம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கெட்ட பழக்கம்ன்றது நோய்க்கு என்னென்னா, சரியான நேரத்துக்கு தூங்கணும், சரியான நேரத்துக்கு சாப்பிட்ணும், சரியாக உடற்பயிற்சி பண்ணணும். இந்த மூணுமே செய்யலைன்னா அதுதான் மிகப்பெரிய கெட்ட பழக்கம். ஆல்கஹாலை விட மோசமான கெட்ட பழக்கம் என்னென்னா, நேரம் தவறி சாப்பிட்றது, பசிக்காமல் சாப்பிட்றது, தூங்காமல் இருக்கிறது, டிவி பார்க்குறது. இதை விட மோசமான தப்பான பழக்கம் இருக்காது. ஹார்ட் அட்டாக் வர்றதே இந்த ஹேபிட்ஸு, பழக்க வழக்கங்களை நார்மலாக வச்சுக்கிட்டாலே ஒருவேளை கொழுப்பு சத்து ரத்தத்தில் கூட இருந்தால் கூட ஹார்ட் அட்டாக்கே வராது. இப்போ இவங்க எல்லாருமே பயப்படுறது இந்த கொழுப்புன்ன உடனே ஹார்ட் அட்டாக்கு தான் பயப்படுறாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உணர்ச்சி வசப்படாதீங்க, பயப்படாதீங்க, அதிகமாக கோவப்படாதீங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், இசையை கேளுங்க, நல்லா தூங்குங்க. நான் சொல்கிறேன், கொலஸ்ட்ராலே கொஞ்சம் முன்ன பின்ன கூட இருந்தால் கூட இந்த மாதிரியான மனசை கட்டுப்படுத்தி அமைதியான வாழ்க்கை முறையை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வராது.